பதில் சொல்லுங்க. இன்னைக்கு 200 கோடி ரூபாய் ஒரு படத்துக்கு வாங்குறானுங்கன்னா அது இந்த திமுக திராவிட முன்னேற்ற கழகம் போட்ட பிச்சை. அந்த பிச்சைன்னு சொல்றேன்னா அதனால பெருசு பெருசா பேசுவாங்க. இதை நான் ஓப்பனா சொல்றேன். திமுகன்னு ஒரு கட்சி தமிழ்நாட்டில் இல்லைன்னா 200 கோடி ரூபாய்லாம் சினிமாவுக்கு வாங்கியிருக்க முடியாது. இந்த திமுக இல்லாம இருந்ததுன்னா இவெல்லாம் பிளாட்பாரத்தில் பிச்சை எடுத்துக்க வேண்டிய ஆள். பிச்சைக்கார மாதிரி இருக்கிற மூஞ்ச வச்சுக்கிட்டு பிளாட்பாரத்தில் பிச்சை எடுக்கிற மாதிரி முகத்தை வச்சு நிற்கிறவனுக்கெல்லாம் 200 கோடி ரூபாய் சினிமாவில் வருதுன்னா நாம் இங்கே காப்பாற்றி வச்சு இந்த மண்ணை சினிமா ரசிகர்களா தமிழ் ரசிகர்களா மாற்றி வச்சதுனால தான் இவங்கெல்லாம் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னா எவன் என்ன அயோக்கியத்தனம் பண்ணுவான்னு தெரியாது. ஆகவே இந்த ஆன்லைன்ல நீங்க வந்து அந்த நேரத்தில் லேப்டாப் அதெல்லாம் ஞாபகம் வராது. ஒரு 50 பேருக்கு வந்து செக் பண்ண போற ஆளுங்க ஒரு லேப்டாப், அந்த லேப்டாப் ஆப்ரேட் பண்ண தெரிந்த ஒரு இளைஞர் உட்கார்ந்து அங்கேயே ஃபார்ம் போட்டு அது அங்க வந்து போயிடுச்சான்னு பார்த்து எஸ்ன்னு வந்த பிறகு பண்ணீங்களா ஆட்டோமேட்டிக்காக அதை எடுக்க முடியாது. இதை எடுக்கணும்னா எலெக்ஷன் கமிஷன்ல ரீசன் சொல்லணும். 2021 பட்டியல் வைக்கணும், அது இதெல்லாம் இல்லை, இப்பெல்லாம் அதெல்லாம் தேவையில்லை கொடுங்கன்ட்டான். காரணம் என்னவென்று கேட்டால் உளவுத்துறை மூலமாக மோடிக்கு செய்தி போய்விட்டது, திமுக காரன் மட்டும்தான் ஓட்டு சேர்த்திருக்கிறான், இதே நிலையில் தேர்தல் வச்சா எல்லா தொகுதியிலும் அவர் தான் வெற்றி பெற்றுவார் என்று கொடுத்து விட்ட காரணத்தினால் உளவுத்துறையின் மூலமாக செய்தி கிடைத்ததால் இப்போ 2 நாளா கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணியிருக்கான்.